The Lord. இந்த ஜூலை மாதத்தில் 3ஆம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 10வது வசனம். The book of Isaiah chapter 49 verse 10. அவர்கள் பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனை நம்புகிறவர்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறவர்களுக்கு, ஆண்டவருடைய நியமங்கள் பிரமாணங்களுக்கு கீழ்ப்படுகிற தேவனுடைய ஜனத்திற்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவா? அவர்கள் பசியா இருப்பது இல்லை, அவர்கள் தாகமா இருப்பதும் இல்லை. பசி ரொம்ப கொடுமையானது, அப்படிதானே பிரியமானவர்களே? நம்ம எத்தனை பேர் பசியில கஷ்டப்பட்டிருக்கிறோம்? அநேகருக்கு அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளை அந்த நிலைமையில நம்மளை விடலை. அன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் பார்க்கிறோம் இல்லையா? பசி இல்லை, பசி ரொம்ப கொடுமையானது. அதனாலதான் சங்கீதக்காரன் கூட தன்னுடைய புஸ்தகத்துல நீதிமொழிகள்ல நான் வாசிக்கிறோம் இல்லையா? அவர் என்ன சொல்லுகிறார்? தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதீங்க ஆண்டவர், எனக்கு கொடுக்காதீங்க. ஒருவேளை நான் ரொம்ப தரித்திரனா இருந்தேன்னா நான் திருடி ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை நான் வீணில வழங்கிடுவேன் ஆண்டவரே, அதனால தரித்திரத்தை எனக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்றார். அல்லேலூயா. தரித்திரம் அதாவது பசி. ஒருத்தருக்கு பசி வரும்போது என்ன செய்கிறார்கள்? அவர்கள் போய் எங்கேயாவது எது கிடைச்சாலும் போய் அதை திருடணும், எப்படியாவது சாப்பிடணும். உயிர் வாழ்வதற்கு ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியமா இருக்குது. ஒன்று உணவு, அடுத்தது தண்ணீர். மற்றது எல்லாம் கூட எக்ஸ்ட்ரா தான். ஆனால் ரெண்டே ரெண்டு நம்ம லைஃப்பை காப்பாற்றணும். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், நமக்கு என்ன வேணும்? சர்வைவ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? உணவு வேணும், தண்ணி வேணும் இல்லையா? அந்த உணவு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் பசி. அது கொடுமையானது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவர்கள் பசியாய் இருப்பது இல்லை. அல்லேலூயா, ஆமென். அவர்கள் பசியாய் இருப்பது இல்லை. இன்னைக்கு நம்ம உபவாசம் பண்றோம், அது என்னன்னா பசினால இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனா நான் தேவனுக்காக கொஞ்ச நேரம் எதையும் சாப்பிடாம ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஜெபிக்க போறேன்னு உபவாசிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய ரெஃப்ரிஜரேட்டர்ல எவ்வளவு விதமான ஃபுட் இருக்குது, நம்முடைய கிச்சன்ல நம்ம எவ்வளோ காரியங்கள் இருக்குது. அதை வைத்து நம்ம எத்தனையோ பொருட்கள், நம்ம உணவை நாம் சம்பாதித்து கொள்ள முடியும். அப்படி ஒண்ணுமே இல்லைன்னா கூட வெளியில போய் நம்ம வாங்குறதுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு, நமக்கெல்லாம் பலன் கொடுத்திருக்கிறார். அந்த அந்த ஃபைனான்சஸ் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை பசியா விடலை இல்லை, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம தாகமாய் நான் வறண்டு போக ஆண்டவர் விடலையே பிரியமானவர்களே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். எவ்வளோ விதவிதமான உணவு வகைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஒன்றுமில்லை, பற்றாக்குறையின் மத்தியில கூட தேவன் நம்மளை போஷிக்கிறார். இன்னைக்கு சர்வைவலுக்கு தேவையான ரெண்டு காரியம், ஒன்று உணவு, ஒன்று தண்ணி. அதை தேவன் நமக்கு தாராளமாய் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய கண்ட்ரீஸ், ஈவன் இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா ரேஷன்ல என்ன செய்கிறாங்க, ஏழை எளிய மக்களுக்கு அவங்க முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு சாப்பாடு, அட்லீஸ்ட் ஒரு சின்ன அரிசி, பருப்பு, சில இம்மீடியட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தேவையானது அவர்கள் கொடுக்கிறார்கள். எவ்வளோ நல்ல தேவன் நம்மளை அமெரிக்க தேசத்துல எத்தனை பேருக்கு எவ்வளோ விதமாய் கவர்மெண்ட்ல பெனிஃபிட்ஸ் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஃபுட்டுக்கு பற்றாக்குறை வரக்கூடாது, ஜனங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் எத்தனையோ விதத்துல நமக்கு உணவை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? அடுத்ததாய் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய ஆசீர்வாதம், அவங்க பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. உஷ்ணம் வெயில் நம்ம மேல் படாதபடி. இன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரம் வெளியில போய் அப்பா என்ன இப்படி இருக்குது, இவ்வளோ சூடா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்மளை எவ்வளோ பாதுகாக்கிறார் இல்லை. அந்த சன்ல எவ்வளவோ காரியங்கள் இருக்குது, ஆனா அதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் பாதுகாக்கிறார். வெளியில போகும்போது வாகனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வாகனங்கள்ல நல்ல ஏர் கண்டிஷனர், வீடுகளில நல்ல ஏர் கண்டிஷனர்ஸை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஃபேன் வசதிகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்ல நிழலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? நம்மளுக்கு இந்த சூரியனுடைய வெளிச்சம் இந்த பூமியில அப்படியே கரெக்டா டைரக்டா வராதபடி எவ்வளவோ லேயர்ஸ் அங்க காணப்படுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எப்படியெல்லாம் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும், சங்கீதம் 121 நம்ம பார்க்கிறோம், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. வெயில் நம்மளை சேதப்படுத்தவில்லை. வெயில் நமக்கு தேவையா இருக்கிறது. அந்த வெயிலின் உஷ்ணம் என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பசியா இருக்க விடல, தாகமா இருக்க விடல, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் நம்மேல பட விடல. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறதுனால தேவன் நம்மை நடத்துகிறார். அனு தினமும் தேவன் நம்மை நடத்துகிறார். நீரூற்றான இடங்களிலே கர்த்தர் நம்மளை கொண்டு போய் விடுகிறாராம். ஆமேன். அங்க மேய்ச்சல் உண்டு. நீரூற்று இருக்கிற இடத்தை யோசித்து பாருங்க. ஒரு நீரூற்று இருந்தா அதை சுற்றிலும் நல்லா பசுமையா இருக்குது. எல்லாம் நல்ல மிருக ஜீவன்கள், நல்ல மீன்கள் எல்லாம் அந்த இடத்துல அது வந்து தங்கி தாபரிக்குது. ஏன்னா அந்த இடத்துல லைஃப் இருக்குது. தண்ணி இருக்கிற இடத்துல ஜீவன் இருக்குது. நம்மளை தேவன் நீரூற்றுகள் இடத்துல கொண்டு போய் விடுகிறார். நம்மளுடைய மேய்ப்பனாய் கர்த்தர் இருக்கிறபடினால் நீரூற்றுகள் இடத்துல ஆண்டவர் கொண்டு போகிறார். வனாந்தரமான வாழ்க்கை அனுபவத்திலும் கூட கர்த்தர் நம்மளை நீரூற்றுகளிடத்தில் நடத்துகிறார். அநேக நன்மைகளை தேவன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த நன்மையும் குறைவுபடாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார். அதிசயமாய் நடத்துகிறார், அற்புதமாய் நடத்துகிறார். தேவைகளின் மத்தியிலையும் ஆண்டவருடைய ரகசிய செயல் நம்முடைய கூடாரங்களிலே காணப்படுகிறது. ஹல்லேலூயா. மனுஷங்களுடைய தயவை கர்த்தர் கொடுக்கிறார். எத்தனை உதவிகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை மனுஷங்களுடைய உதவி நம்மை தேடி வந்திருக்கிறது. நமக்கு தெரியாதவங்க எத்தனை பேர் நமக்காக ஜெபிக்கிறாங்க. எத்தனை விதமான உதவிகள், உதவுகிற கரங்கள் நீட்டப்பட்டு இருக்கிறது. எல்லாவற்றுக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனியும் நம்மை நடத்துவார். ஆமென். எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் இதுவரைக்கும் கர்த்தர் அல்லவா என்னை நடத்தினார், என்னுடைய வியாதி படுக்கையை கர்த்தர் அல்லவா மாற்றி போட்டார், இல்லை அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வசதிகளை கர்த்தர் தானே கொடுத்தார், இனியும் ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஆண்டவர் நம்மளுக்கு செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து ஆண்டவருக்கு அப்படியே நன்றி சொல்லலாம். ஆண்டவரே, என்னை பசியில நீங்க வருந்த விடல ஆண்டவரே, தாகத்திலேயே என்னுடைய வாய் ஆண்டவரே வறண்டு போக நீங்க விடலப்பா, பகலிலே உஷ்ணமானது என்னை தாக்காதபடி நீர் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. என்னை அனுதினமும் நடத்துகிறீரே, என்மேல் இரக்கமாயிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீரூற்றுகளிடத்துல என்னை கொண்டு போய் நீர் விடுகிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்கள், புதிய வாசல்கள், புதிய வாய்ப்புகள், எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த தேசத்துல வந்து இந்த தேசத்தின் நன்மையை புசிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்காக அப்படியே ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? தேவன் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். இனியும் அவர் செய்ய ஆண்டவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் நம்மளுக்கு எல்லாவற்றிலையும் நம்மளை பாதுகாத்து நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து நம்மை நடத்துகிறபடியால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஏசாயா 49:10 வசனம், அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?